Hello friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கிறீங்களா? Welcome to Suvaiyum Arokyam channel. இன்றைக்கி நம்ம என்ன Recipe செய்ய போகிறோன்னா, ரோட்டுக்கடை காளான் தான் செய்ய போகிறோம். அது வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி சுவையும் ஆரோக்கியம் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். ஒரு பெரிய கோஸ் வந்து பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன். மைதா மாவு வந்து ஒரு மூணு கரண்டி போட்டுக்கலாம். கார்ன்ஃப்ளவர் மாவு வந்து ஒரு கரண்டி, ஒன்றரை கரண்டி போட்டுக்கலாம் கார்ன்ஃப்ளவர் மாவு. இப்போது கார்ன்ஃப்ளவர் மாவும் மைதா மாவும் போட்டாச்சு. இஞ்சி பூண்டு விழுது வந்து ஒரு மூணு ஸ்பூன் போட்டுக்கலாம். ஏன்னா நான் Cabage அதிகமாக சேர்த்துருக்கேன், அதனால் அதிகமாக போட்டிருக்கிறேன். கரம் மசாலா வந்து ஒரு ஒன்றரை ஸ்பூன் போட்டுக்கலாம். காஷ்மீர் மிளகாத்தூள் ஒரு ரெண்டு ஸ்பூன் போட்டுக்கிடுங்க. வெறும் மிளகாத்தூள் வந்து ஒரு ஒன்றரை ஸ்பூன் போட்டுக்கலாம். ஒரு கால் டீஸ்பூன் மஞ்சத்தூள் கொஞ்சமாக போட்டுக்கோங்க. போட்டு இது நல்லா பிசைஞ்சு விடலாம். சால்ட்டு ஒரு ஸ்பூன் போட்டு இது நல்லா பிசைஞ்சு விட்டுடலாம். தண்ணி ஊற்ற வேண்டாம், ஏன்னா இதுலேயே கேபேஜ்லேயே தண்ணி இருக்கும். வெங்காயம் கொஞ்சம் போட்டு நல்லா பிசைஞ்சு விட்டுடலாம். பாருங்கள், தண்ணியே ஊற்றலை. நம்ம கேபேஜு வெங்காயமும் போட்டனால அதுலேயே தண்ணி இருந்தது.
இப்போது இது ஓரமாக எடுத்து வச்சுட்டு எண்ணெய் ஊற்றி வச்சுருக்குறேங்க. அதை பொரித்து எடுக்கிறதுக்கு த எண்ணெய் காயட்டும். எண்ணெய் காஞ்சிருச்சுங்க. நம்ம வந்து ரவுண்ட் ஷேப்பாக போடணுன்றதெல்லாம் கிடையாது, சின்ன சின்னதாக போட்டு பொரித்து எடுத்துடலாம். உங்களுக்கு எப்படி எடுத்து போடுறீங்களோ அந்த மாதிரி போட்டால் கூட போதும்.
அவ்வளோதாங்க, பொரிச்சு எடுத்தாச்சு. இப்போது காளான் பொரித்த பாத்திரத்துலேயே ஆயில் ஊற்றி வச்சுருக்கோம். பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கிற பெரிய வெங்காயம் ஒன்று அதையும் போட்டுடலாம். இஞ்சி பூண்டு விழுது ஒரு கால் டீஸ்பூன் போடுங்க. இது நல்லா வணக்கி விட்டு தக்காளி வந்து நான் தக்காளி சாஸெல்லாம் ஊற்றலை. தக்காளி கூட ஒரு ரெண்டு பச்சை மிளகா கட் மிக்சியில் போட்டு அரைச்சி வச்சுருக்கேன், அதே தான் ஊற்ற போகிறோம்.
வெங்காயம் ரொம்ப வணங்க வேண்டியதில்லை, ஓரளவு வணங்கினா போதும். ஒரு ரெண்டு தக்காளியையும் ரெண்டு பச்சை மிளகாவும் மிக்சியில் போட்டு அரைச்சிருக்கேன், அதை ஊற்றிக்கலாம். கரம் மசாலா கால் டீஸ்பூனு, காஷ்மீரி மிளகாத்தூள் முக்கால் டீஸ்பூன் போட்டுக்கலாம். நல்லா இது இந்த பச்சை வாசம் போகிற வரைக்கும் நல்லா வணங்கட்டும். ஆனால் நம்ம தக்காளி பச்சை மிளகா அரைச்சி போட்டிருக்கறதுனால கொஞ்சம் நல்லா வணக்கி விட்டுறலாம். தக்காளி அரைச்சோம் பாருங்கள், அதில் மிக்சியில் ஜாரில் இந்த தண்ணி ஊற்றிட்டு நல்லா கொதி வரட்டும். கொஞ்சம் மல்லித்தழை போட்டுக்கலாம். உப்பு கொஞ்சம் போட்டுக்கலாங்க, பார்த்து போட்டுக்கோங்க. உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அவ்வளோ போட்டுக்கோங்க. நல்லா கொதி கொதித்து வரட்டும்.
கார்ன்ஃப்ளவர் மாவு வந்து ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் எடுத்துருக்கிறேன். அதில் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி கலக்கி எடுத்துடலாம். கார்ன்ஃப்ளவர் மாவு தண்ணி ஊற்றி கலக்கி வச்சுருக்கேன், அதையும் ஊற்றிடலாங்க. இப்போது பொரித்து வச்சுருக்கிற இந்த காளான் இதை போட்டுடலாம். கொஞ்சம் மல்லித்தழை போட்டு கேஸ் ஆஃப் பண்ணிடலாம்.
கொஞ்சம் கேரட்டு துருவி வச்சுருக்கிறேன், அதையும் போட்டுக்கலாங்க. போட்டு கொஞ்சம் மல்லித்தழை போட்டு சூப்பரான ரோட்டுக்கடை காளான் ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், சுவையும் ஆரோக்கிய சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Okay, bye.